அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ண ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். ஹாய்,
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ வந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறோம். ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் இந்த வீடியோ, ஒன்றுமே இல்லை. D-Mart வந்து போன வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க D-Mart எங்கே இருக்குது, லொக்கேஷன் வந்து பிக் ஆக மாட்டுது, இது கூகுளில் வரமாட்டுது, மேப்பில் வரமாட்டேங்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, அதனால் வரல போல இருக்குது. ஓலாலாம் எப்படி புக் பண்ணுறது சில பேருக்கு தெரியல. அதில் லைவாக உங்களுக்கு வந்து அட்ரஸ் காட்டுறேன், ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து அட்ரஸ் உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு அது புரியும். ஓகேவா? நம்ம கிளம்புவோமா?
நம்ம பிஸ்னஸ் இது வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, அதுலேயும் வந்து கேட்குறாங்க அட்ரஸ் சொல்லுங்க அட்ரஸ் சொல்லுங்கன்ட்டு. ஐயோ எல்லாருக்கும் தெரியல போல, அதனால சரி இது வந்து உங்களுக்கு வழி காட்டுறோம் எப்படி போகணுன்ட்டு. ஓகேவா, வாங்க பார்க்கலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா மாதவரம் ரவுண்டானா சொல்லுவாங்க. இதோ இந்த பக்கம் வருது பார்த்தீங்களா, அது ரெடில்ஸ் வந்து வர பஸ் வருது. இது வந்து வடபுறம் பக்கம் வர ரூட்டு. அப்படி நேராக போனால் கோயம்பேடு. இது பாருங்கள், உங்களுக்கு அடையாளம் வந்து இதுதான் மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம். அந்த மப்சுல் பஸ் ஸ்டாப் இருக்கும் மாதவரம். அதுலேருந்து நம்ம போனோம்னா நம்ம ஈஸியாக, அதாவது மாதவரம் மப்சுல் பஸ் ஸ்டாப் இருக்கும். இதுதான் மெயின். இங்கேருந்து நம்ம மூலக்கடைக்கு போகிற வழியில தான் D-Mart இருக்குது.
ஆந்திரா பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்றாங்க.
ஆமாம், இது ஆந்திரா பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க.
அவங்க சொல்றது ஏன் உங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க?
அது அங்கே இருக்குது, அதை விட்டுருங்க. அதை பற்றி பேச வேண்டாம். அங்கேருந்து எப்படி போகிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். மாதவரம் ரவுண்டானால இருந்து மூலக்கடை போகிற வழிங்க, அதுதான் ஈஸி உங்களுக்கு. நிறைய பேருக்கு கூகுள் மேப் வர மாட்டேதுன்னு சொன்னீங்க. கூகுள் மேப் வரலன்னா உங்களுக்கு மாதவரம் இந்த ஆந்திரா பஸ் ஸ்டாப் போட்டுங்க, மாதவரம் மப்சுல் பஸ் ஸ்டாப். அதை போட்டிங்கன்னா அங்கேருந்து பக்கத்தில் தான். அங்கேருந்து வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஆந்திரா பஸ் ஸ்டாப் தாண்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும், அது HP petrol bunk. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியன் இருக்கும். வெறும் லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. ஆந்திரா பஸ் ஸ்டாப்லேருந்து மூலக்கடைக்கு போகும்போது லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. அங்கேருந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டாலே உங்களுக்கு ஈஸி, அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப சிரமப்பட தேவையில்ல. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட் இருக்குது, இந்த ரேடியன் இருக்குது, ராடியன் இருக்குது, ராடியன் இருக்குன்னாங்க. ராடியன்னா என்னமோ அது எனக்கு வாயில் கூட வரல. அதெல்லாம் ரொம்ப டக்குன்னு அது கூட கஷ்டம். ஏன்னா அதை போட்டிங்கன்னா அங்கே போய் இறங்கிடுவீங்க, அங்கே ரோடெல்லாம் கிராஸ் பண்ண முடியாது. திருப்பி நீங்கள் மாதவரம் போய் சுற்றி வரணும். அதனால் உங்களுக்கு இதுதான் கரெக்டு. மாதவரம் மப்சுல் பஸ் ஸ்டாப்பு, அங்கேருந்து மூலக்கடை போகிற வழி. மூலக்கடையிலேருந்து வரவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் எங்கள் கல்பனா ஹவுஸ் பஸ் ஸ்டாப் இருக்கும் ஆப்போசிட்டில், கல்பனா ஹவுஸ் இறங்கிட்டு அங்கேருந்து ஆப்போசிட்டில் ரோடு கிராஸ் பண்ணி வர மாதிரி இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு D-Mart வந்துடலாம். அதுதான் உங்களுக்கு ஈஸியான வழி. இதுதான் உங்களுக்கு D-Mart.
தெரியுதா உங்களுக்கு?
ஆ தெரியுது.
இப்படி வந்துடணும், இப்படி வரலாம். நீங்க எப்படி வந்தா மூளைக்கடையில இருந்து வரலாம். நிறைய வழிகள் இருக்கு.
இது டிமார்ட், அவ்வளோதான் வழி.
செம்ம கூட்டங்க. இருங்க, நான் அப்படியே நீங்க பேசிட்டே இருங்க, வரேன். எக்கச்சக்க கூட்டம் வந்துகிட்டே தான் இருக்கு. பாத்தீங்களா, எவ்வளோ எவ்வளோ பேர் வராங்கங்கிறீங்க. ஆட்டோல ஈட்டோல எல்லாம் வந்து ஷாப்பிங் பண்றதுக்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது. ஏரியா ரொம்ப பிக்கப் ஆயிடுச்சு போல. எவ்வளோ கூட்டம், எனக்கு ஒண்ணுமே புரியல. இவ்வளோ பேர் மளிகை ஜாமான் வாங்க கஷ்டப்பட்டிருக்காங்களா? போனாங்க பேசுனீங்க. ஓகே, அடுத்த இது நிறைய பேர் எங்க அக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா நாடி கம்பெனி ஹாஸ்பிட்டல், சாரி, இது வந்து மாதவத்துல இருக்கவங்களுக்கு தான் தெரியும். நம்ம இப்படி போனா ஸ்ட்ரைட்டா இதுக்குள்ள போனா நமக்கு மார்க்கெட்டு, மாதவரம், நாடி கம்பெனி வந்து அங்க இருந்து நீங்க கட் பண்ணி இப்படி போகணும் டிமார்ட்டுக்கு. இதுதான் தட்டாக்குளம் ரோடு. டிமார்ட் கரெக்டா எங்க இருக்கு? கல்பனா லேம்ப்ஸா?
Kalpana Lamps bus stop opposite. பஸ்ல ஏறினீங்கன்னா கல்பனா லேம்ப்ஸ் தான் கேட்கணும்.
ஏன்னா இது நமக்கு வந்து பைபாஸ்னால உங்களுக்கு அப்படியே சுத்தி வரணும், அவ்வளவுதான். மிச்சப்படி ரொம்ப ஈஸி தான். நீங்க ரூட் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து பொண்ணு சூப்பர் மார்க்கெட் போறோம். டிமார்ட்ல ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்காதுல்ல, அதனால அங்க பழம் வாங்குறதுக்காக போறோம். இப்ப நீங்க திருவிக்கா நகர் இல்ல பெரம்பூர் சைடு இருந்து வந்தீங்கன்னா நீங்க எப்படி வந்துடலாம். கனகசத்திரம் ரோடு நீங்க தெரிஞ்சா இப்படி போனா நமக்கு மூளைக்கடை, அவ்வளவுதான். எத்தனை ஒரு 5 மினிட்ஸ்ல மூளைக்கடை இல்லைங்க, அவ்வளவுதான். இது வந்து என்ன ரோடு?
கனகசத்திரம், பொன்னியம்மன் மேடு, சரியா?
பொன்னியம்மன் மேடு போறது.
பொன்னியம்மன் மேடு, திருவிக்கா நகர், அதெல்லாம் ஜாயின் ஆகி நீங்க இப்படி வந்து டிமார்ட் போயிடலாம். ஓரளவுக்கு எல்லாருக்குமே வழி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கூகுள் மேப் கொடுக்குறோம், நீங்க செக் பண்ணி பாருங்க.
புரியாதவங்க கூகுள் மேப் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமா,
டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வச்சிருக்கேன்.
நீங்க மூலக்கடையில இருந்தும் வரலாம், ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு அங்க இருக்கு, அங்கே இறங்கி வரலாம். நிறைய பஸ் ரூட் இருக்கு, வரலாம். பாய் பாய் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, உங்கள் அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். ஐயோ, எனக்கு பிடிச்ச ஐட்டம் பா. இவர் எங்க நான் சின்ன வயசுல இருந்து இந்த அண்ணா தான் சோம்பு அப்படி கொண்டு வருவார் எங்க ஏரியால. இன்னும் கொடுத்துட்டு இருக்கிறாருப்பா, விற்கிறாரு. ஓகே சரியா, இது வந்து டிமார்ட்டுக்கு போற ஒரு வழி, சின்ன வழியை வந்து நாங்க உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். வேணா
சின்ன வழி இல்ல, சின்ன வீடியோ.
சின்ன வீடியோ. நாங்க வந்து எங்க வரும்போது அப்படியே அங்க அந்த சைடு வந்து காட்டலாம்ல? சரி, ஓகே.
ஒரு மேக்ஸிமம் மப்சல் பஸ் ஸ்டாப்ல இருந்து வந்தா உங்களுக்கு புரியும்.
ம்
அந்த வழி தெரியாதவங்க அப்படி வாங்க. ஆந்திரா பஸ் ஸ்டாப்னு கேட்டு, மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாப்னு கேட்டு வந்துட்டு அங்க இருந்து டிமார்ட் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க.
ம்
அது ஈஸி. உங்களுக்கு தெரியலையா, தெரியாதவங்க மட்டும் தான் சொல்றேன். மிச்சப்படி கூகுள்லயே வந்துச்சு. இப்போ D-Mart Madhavaram போட்டாலே வந்துச்சு.
ம் நீங்க அப்படி இது பண்ணாலே போதும், ஆட்டோலாம் புக் பண்ணி அழகா வந்துடலாம். ஓகேவா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிமார்ட்டுக்கு வழி தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கெல்லாம் ஷாப்பிங் பண்ண வரட்டும். ஓகே, பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?